ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு பாமாலை. நித்தமுன்னை காண நெஞ்சமது அலைய நீ எங்களை அப்படி என்னதான் செய்தாயோ சங்கரா. பித்தனைப் போல நாங்களும் உம்மை தேட பேசாத நீயும் மௌனமாய் எங்குள்ளாய் சங்கரா. சித்த ஜீவனே சிற்றம்பல ஜோதியே சித்தனே ஜீவனே சிற்றம்பல ஜோதியே சித்து வேலை நீ செய்ய எங்கள் ஜீவனது தாங்காது சங்கரா. அத்தனே அம்மையே ஆருயிர் தோழனே அடைக்கலமாய் அருள்வதும் உன் கடமையே சங்கரா. நித்தமும் காண நெஞ்சமது அலைய நீங்கள் அப்படி என்னதான் செய்தாய் சங்கரா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா எங்குள்ளாய் சங்கரா வந்தருள்வாய் சங்கரா.